அறம் காக்க கூடியிருக்கிற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தமிழ் மக்களின் அன்பையும் ஆதரவையும் சந்தித்து இன்றைக்கு மாபெரும் அலை கடலென திரண்டிருக்கிற காவி கூட்டத்தினிடையே இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா தமிழக வரலாறு, தமிழக அரசியல் வரலாறு காணாத ஒரு மாபெரும் மாநாடாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் தாமரையின் ஆட்சி மலரப்போகிறது என்பதை உறுதி செய்கிற கூட்டமாக இந்த மாநாட்டு கூட்டம் இங்கே திரண்டிருக்கிறது. பாரத தேசத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சியை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளும் அந்நிய நாட்டு சித்தாந்தத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த தேசத்தினுடைய சொந்த சித்தாந்தம், இந்த தேசத்தினுடைய சொந்த தத்துவம், இந்த தேசத்தினுடைய சொந்த பண்பாடு, இந்த தேசத்தினுடைய சொந்த இறையியல் கோட்பாட்டிற்காக இயங்குகிற ஒரே அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்திய தத்துவம் என்கிற, இந்து தர்மம் என்கிற, ஒருங்கிணைந்த மனிதத்துவம் என்கிற உலகத்தினுடைய உன்னத சித்தாந்தத்தை தோளில் சுமந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு தொண்டனும் சேவை செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் ஒரு சூரியனாக, நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆத்ம புருஷராக இந்த பாரத தேசத்தை வழிநடத்துகிற உலக தலைவராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்களின் பின்னால் இன்றைக்கு பாரத தேசம் மட்டுமல்ல, இந்த உலகமே பின்னால் திரண்டு நிற்கிறது. இந்திய தத்துவத்தின் அடையாளமாக, பாரத தேசத்தினுடைய பண்பாட்டின் அடையாளமாக, நம்முடைய ஒருங்கிணைந்த மனிதத்துவத்தின் அடையாளமாக, ஒரு பிராண்ட் அம்பாசிடராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். திமுக காரங்க சொல்றாங்க, திமுகவுடைய அனைத்து மேடைகள்லையும் சொல்றாங்க, ஒரே விஷயம் தான் சொல்றாங்க, சந்தைக்கு போனோம் ஆத்தாவையும் காசு கொடு. ஸ்டாலின் எங்க போனாலும் என்ன சொல்றாரு? காசு கொடு, காசு கொடு, காசு கொடு. ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தி ஒன்பது காசு தான் வருதுன்னு பொய்ய புழுகுறாங்க. இதை இந்த அரசியலுக்கான ஒரு யுக்தியாக திமுக கையாளுகிறது. ஒரு ரூபாய் நம்ம டாக்ஸ் கட்டினா ஐம்பது காசு மாநில அரசாங்கத்துக்கும் ஐம்பது காசு மத்திய அரசாங்கத்துக்கும் போகுது. அந்த ஐம்பது காசுல நாற்பத்தோரு சதவீதம் மாநில அரசாங்கத்திற்கு மத்திய அரசு நரேந்திர மோடி அவர்கள் தருகிறார். நாம் ஒரு ரூபாய் டாக்ஸ் கட்டினா இருபத்தி ஒன்பது காசை மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு மிச்சம் இருக்கிற எழுபத்தி ஒரு காசை மாநில அரசாங்கத்திற்கு தருகிறது. நாம் இதை மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழகத்தில் தாமரை மலரப் போகிறது. நன்றி, வணக்கம்.